தமிழக வெற்றி கழகத்தின் கொடிக்கு குவியும் மீம்ஸ்கள். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை நேற்று அறிவித்தார். அதன் தாக்கம் சோசியல் மீடியாவில் இன்னும் ஒரு மாதத்திற்கு நீடிக்கும் என்றே தெரிகிறது. இதனை அடுத்து கொடிக்கு ஏகப்பட்ட மீம்களை குவித்து வருகின்றனர். கொடியில் இடம்பெற்றுள்ள யானைக்கு பகுஜன் சமாஜ் கட்சியினர் பஞ்சாயத்தை கிளப்பினர். பகுஜன் சமாஜ் கட்சி கொடியில் யானை இடம்பெற்றுள்ள நிலையில் அதற்கு எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. இதனால் கட்சி கொடியிலிருந்து யானை அகற்றப்படுமா என்கின்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்நிலையில் அண்ணனுக்கு மிருகதோஷம் என்கின்ற மீம்ஸ் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. ஒரு பக்கம் கொடியின் வரலாறு என விஜய் ரசிகர்கள் பல பாடல் வரிகளை ட்ரெண்ட் செய்து வர, மற்றொரு பக்கம் கொடியில் இருக்கும் பிங்க் நிற வாகை மலரை இது வாகை மலரே கிடையாது, தூங்கு மூஞ்சி மலர் என்றும் ஃபெவிகால் விளம்பர டப்பாவில் வரும் இரண்டு யானைகளை எடுத்து கொடியில் ஒட்டி வச்சிருக்காரு விஜய் என்றும் கிண்டல் செய்து வருகின்றனர். இதைவிட சுறா புலி லியோ பீஸ்ட் என ஏற்கனவே அண்ணனுக்கு மிருக தோஷம் இருக்கு, இதுல கட்சி கொடியில் ஒண்ணுக்கு இரண்டு யானை வேற விளங்கிடும் என கிண்டல் செய்து போட்டுள்ள மீம் வேற லெவலில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. இது மட்டுமின்றி நடிகர் அஜித் நடந்து வருவது போல ஏஐ மூலம் எடிட் செய்து அவர் கையில் தவெக கொடியையும் கொடுத்து ரசிகர்கள் அலப்பறை செய்து வருகின்றனர். சமூக வலைத்தளங்கள் முழுவதும் விஜய் பற்றிய பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் பேச்சுகள் தான் அதிகம் உலா வருகின்றன. அந்த வகையில் ப்ரீ ப்ரொமோஷன் தான் என விஜய் ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.